மதுரை விமான நிலையத்தில் துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலையை பார்க்கலாம்.
புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம்.
சார், ஜல்லிக்கட்டு வாடகை முதலமைச்சர் ஜல்லிக்கட்டு போட்டி
வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
இந்த கொடநாடு விவகாரத்தில் எதுவும் சதி இருக்குன்னு சந்தேகப்படுறீங்களா? ஏன்னா 2 ஆண்டுகளுக்கு அப்புறம் மீண்டும் அது ஒரு பிரச்சனையாக வெளியே வருது.
பொதுவாகவே எதிர்க்கட்சிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற பொழுது தேர்தலை எதிர்நோக்குகின்ற அந்த நேரத்தில் தேவையில்லாத உண்மைக்கு புறமான பொய்யான குற்றச்சாட்டுகளை, அபாண்டமான குற்றச்சாட்டுகளை அரசின் மீதும் அரசை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற தலைமை பொறுப்பில் இருக்கின்ற அமைச்சர்கள் மீதும் முதலமைச்சர்கள் மீதும், இன்றைக்கு கூட மாண்புமிகு முதலமைச்சர் மீது அர்த்தமற்ற உண்மைக்கு மாறான கொஞ்சம் கூட 1% கூட உண்மைக்கு இல்லாத உண்மை இல்லாத குற்றச்சாட்டுகளை கூறி வருகிறார்கள். அரசியல் ரீதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்கொள்ள முடியாத எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து மக்கள் ஆதரவு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்ட காரணத்தினால் இதுவரை எப்படியாவது மக்கள் மனதிலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்து விடலாம் என்ற தீவிர முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது நடக்காது. ஏனென்று சொன்னால் மாண்புமிகு இதயதேவன் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இதை மக்கள் இயக்கமாக மக்களாட்சியாகத்தான் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். மக்கள் நலன் ஒன்றே தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசினுடைய கொள்கை. அந்த அடிப்படையில் தான் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் ஏழை எளிய மக்கள், வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்கின்ற மக்கள், பொருளாதாரத்தில் அடிப்படையிலே இருக்கின்ற மக்களுக்கு சமூக பாதுகாப்பு திட்டங்கள் மூலம் அவர்களுக்கு நிறைய பலன்கள் தொலைநோக்கு பார்வையோடு நீண்ட கால திட்டமாக, தொலைநோக்கு திட்டமாக இன்றைக்கு வாழ்கின்ற மக்களும் அந்த பலனை பெற வேண்டும். எதிர்காலத்தில் வருகின்ற எதிர்கால சந்ததியினரும் அந்த திட்டத்தின் பலனை அடைய வேண்டும் என்று தான் தமிழக அரசினுடைய அத்துணை திட்டங்களும் இன்றைக்கு மக்களை நேரடியாக சென்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு திட்டங்களையும் பொறுக்க முடியாத எதிர்க்கட்சிகள் இது மாதிரியான அவதூறுகளை அரசியல் ரீதியாக எங்களை எதிர்க்க முடியாதவர்கள் குற்றம் சொல்வதே வழக்கமாக கொண்டிருக்கிறார். அதை பொதுமக்கள் நம்ப மாட்டார்கள். அவர்களிடம் ஏதாவது ஆதாரம் இருந்தால் அவர்கள் காவல் நிலையத்தில் விசாரணை வலயத்தில் உட்பட்ட அதிகாரம் தெரிவிக்க வேண்டும். இந்த மாதிரி தொலைக்காட்சி செய்தி பேப்பர்களில் பரப்பு என்பது சட்டப்படி குற்றம். சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டிருக்கின்ற யாராக இருந்தாலும் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் அவர்கள் மீது சட்டபூர்வ நடவடிக்கை எடுக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
16 மாதங்கள் ஆயிடுச்சு. 16 இந்த கொலை குற்றம் சம்பவம் நடந்து 16 மாதங்களுக்கு மேல ஆயிடுச்சு. இதுவரை எந்த போலீசாரால எந்த தகவலும் நிரூபிக்க முடியாத சூழல்.
போலீஸ் விசாரணை நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. 16 மாதங்களாக வராதவர்கள் இப்பொழுது ஏன் வந்து இந்த பிரச்சனையை தேர்தல் வருகின்ற நேரத்தில் எதிர்கொள்கிறார் என்று சொன்னால் அதில் உள்ளர்த்தம் இருக்கிறது.
இன்னும் 2 மாதத்துல அல்லது 3 மாதத்துல பாராளுமன்ற தேர்தல் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதிமுக பொறுத்தளவு கூட்டணி சம்பந்தமா ஏதாவது அதற்கட்ட நடவடிக்கைகள் எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? இல்லைன்னா இன்னும்
அதிமுக பொறுத்தவரை தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் உரிய கூட்டணி, மெகா கூட்டணி, மக்கள் விரும்புகின்ற கூட்டணி உறுதியாக அமைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்துல தாமரை மலர்ந்தே தீரும் தமிழிசை சொல்லிட்டே வர்றாங்க. இல்ல, தேசிய கட்சியுடைய
நான் ஏற்கனவே இது குறித்து சென்னையில் பேட்டி அளித்திருக்கின்றேன். ஒவ்வொரு இயக்கத்திற்கும் அவர்களுக்கு என்று கொள்கை இருக்கிறது, கோட்பாடு இருக்கிறது. அந்த கொள்கைகளை அவர்கள் சொல்லுகின்றதான் அவர்களுக்குரிய தார்மீக உரிமை. அந்த உரிமையில் யாரும் கை வைக்க முடியாது. ஒவ்வொரு கட்சியும் இருக்குது. அதுக்காக அந்த கட்சியில், பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கின்றவர்கள் அவர்களுக்கு அந்த ஆசையை சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் ஏன் அதை தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டும்?
இல்ல சார்.
எங்களை பொறுத்தவரையில் தேர்தல் எப்பொழுது வந்தாலும், அது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, உள்ளாட்சி மன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அதை எதிர்நோக்குகின்ற வல்லமையும் வலிமையும் ஏற்கனவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் எங்களுக்கு உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அவர்கள் சென்ற பாதையில், அவர்கள் வழிநடத்திய பாதையில், லட்சிய பாதை நாங்களும் சென்று கொண்டிருக்கிற காரணத்தினால் மக்கள் எங்களை முழுவாக நம்பிக்கை இருக்கிறார்கள். ஆக எதிர்வரும் தேர்தல் எந்த தேர்தலாக இருந்தாலும் நாங்கள் மக்களுடைய ஆதரவை, மகத்தான ஆதரவை பெற்று வெற்றி பெறுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.